2x வர்க்கம் மைனஸ் 4x கீழ் 4 பிரித்தல் x minus 2 கீழ் 6. இதை சுருக்க சொல்லியிருக்காங்க. ரைட், இப்போ இதை இலகுவா சுருக்கி 2-3 வரல ஸ்டெப்புக்கு விடையை எடுத்துடணும். அதுதான் நமக்கு மெயின். மெக்ஸுங்கிறது டக் டக்குன்னு விடையை எடுக்கணும். ரைட், பாருங்க, இங்க பாருங்க, இங்க ஒரு x minus 2 இருக்கு, இங்க ஒரு பிரித்தலும் இருக்கு. இது உங்களுக்கு பொதுவா எடுக்கிற மாதிரி யார் சரி ஒரு கேரக்டர் இருப்பாங்க, அவங்கள பொது எடுத்து வெளியே எடுத்தோம்னா இந்த x minus 2ங்கிற மாதிரி ஒரு ஆளை உருவாக்கிடலாம். விளங்குதா? அப்ப அதை உருவாக்கிட்டோம்னு சொன்னா இந்த பிரித்தலும் இருக்கு. ஆகவே அது பெருக்கலா மாறும்போது நிகர் மாற்றம் அடையும். லேசா சுருக்கிட்டு போகலாம். இது பெஸ்டா அந்த கேள்வியை பார்த்தோன்னே எடுக்கிற ஒரு ஐடியா ஒன்று செஞ்சு பார்ப்போம், அது சரியா ஒர்க் அவுட் ஆகும். பாருங்க எப்படின்னு. இது ரெண்டுல இருந்து நான் 2x பொதுவா எடுக்கிறேன். அப்ப இங்க x minus 2, right, அதன் கீழ் 4. பிரித்த பெருக்கலா மாறும்போது பின்ன இருக்க பின்னம் வந்து நிகர் மாற்றம் அடையும். ஆகவே x minus 2. விளங்குதா? பாருங்க, இப்ப இங்கே x minus 2 இருக்கு, இங்கே x minus 2 இருக்கு. x minus 2 x minus 2 ஆல பிரிச்சோம்னு சொன்னா அது ரெண்டு வெட்டுப்பட்டு போயிரும். விளங்குதா? இந்த ரெண்டால பிரிச்சோம்னு சொன்னா இங்க 2, இந்த ஆறையும் ரெண்டையும் சுருக்கணும்னு சொன்னா இங்க 3. ஆகவே விட வந்து என்னது 3x. அவ்வளவுதான். லேசா விட எடுக்கணும். ரெண்டு பேரும் தான். கேள்வி பார்க்க பெருசா இருக்கும். விளங்குதா? கேள்வியை சின்னதா முடிக்கணும்.